பிரான்சில் திறக்கப்பட்ட ஒரு மாத கால பகுதிக்குள் கடுமையான எச்சரிக்கையை அடுத்து ஆசிய உணவகம் ஒன்று மூடப்பட்டுள்ளது. ஜோந்தர் வால் டுலுவார் பிராந்தியத்தில் உள்ள சான்மூர் நகரத்தில் திறக்கப்பட்ட வஃபு என்ற ஆசிய உணவகமே இவ்வாறு மூடப்பட்டுள்ளது. சுகாதார பரிசோதனையில் தோல்வியடைந்திருந்தாலும் உரிய தரங்களை பூர்த்தி செய்யாமையினாலும் சுகாதார தலைமை அதிகாரி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கு பதிலளித்த சத்துரு நகர மேயர் கில் அவரஸ் தனது விரக்தியை சமூக ஊடகமான ஃபேஸ்புக்கில் வெளிப்படுத்தினார். வாடிக்கையாளர்களின் ஆரோக்கியத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை விநியோகித்தமை காரணமாக உணவகத்தை மூட உத்தரவிட்ட அதிகாரிகளுக்கு மேயர் நன்றி தெரிவித்தார். இந்த வகையிலான உணவகங்களில் செயல்முறை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கும் என மேயர் தெரிவித்துள்ளார். நகரத்தின் புறநகரில் தொழிற்துறை பூங்காவில் பெரிய கட்டுமான தளங்கள் உருவாகின்றன. அங்கு வெளிநாட்டு தொழிலாளர்கள் ஆவணங்களின்றி வேலை செய்கின்றனர். உணவகம் திறக்கும் போது திடீரென இங்கு அந்த பணியாளர்கள் தோன்றுவர். நீங்கள் ஆய்வு செய்யும் போது சுமார் எந்த சுகாதார விதிமுறைகளும் பின்பற்றப்படுவதில்லை என்பதனை காண முடியும். உணவு அழுக்காக உள்ளது, சுத்தம் அரிதாக உள்ளது, குளிர்சாதன பெட்டிகள் சரிபார்க்கப்படவில்லை, ஊழியர்களுக்கு பிரெஞ்சு மொழி தெரியாததால் அவர்களுக்கு புரிவதில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறான உணவுத்துறையை தனது நகரத்தில் தொடர்வதற்கு இடமில்லை என்பதனை கடுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இது விதிகளை கடைபிடித்து போராடும் உண்மையான உணவக உரிமையாளர்களை பாதுகாப்பதாகும் என மேயர் மேலும் தெரிவித்துள்ளார்.